Taste Daily. Taste the Daily.
இணையவழி குற்றங்களுக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் தளங்களில் வாட்ஸ்அப் முதலிடம் வகிப்பதாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட வருடாந்திர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இணையவழி குற்றங்களில் ஈடுபடுவோர் தங்கள் குற்ற செயல்களுக்கு கூகுள் சேவை தளங்களையே பயன்படுத்துவதும் அம்பலமாகியுள்ளது. இதில் வாட்ஸ்அப் முதலிடத்திலும், டெலிகிராம் இரண்டாவது இடத்திலும், இன்ஸ்டாகிராம் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. கடந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் வாட்ஸ்அப் மூலம் நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஏழு மோசடி புகார்கள் வந்துள்ளன. டெலிகிராமுக்கு எதிராக இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பது புகார்களும், இன்ஸ்டாகிராமுக்கு எதிராக பத்தொன்பதாயிரத்து எண்ணூறு புகார்களும் குவிந்துள்ளன. வேலையில்லா இளைஞர்கள், இல்லத்தரசிகள், மாணவர்கள்தான் இந்த மோசடி பேர்வழிகளின் முக்கிய இலக்காக இருந்துள்ளனர். இந்தியாவில் சட்டவிரோத கடன் செயலிகள் மூலம் மக்களை ஏமாற்ற சைபர் குற்றவாளிகள் ஃபேஸ்புக்கையே அதிகம் பயன்படுத்துகின்றனர். உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இணைய குற்றங்களை கண்காணிக்கும் ஃபோர்டீன் சி நீதிமன்ற நீதித்துறையின் தூண்களான தடயவியல் ஆய்வாளர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுக்கு இதுகுறித்து பயிற்சி அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.